Friends, welcome to Kerala Samayal. Kerala Samayal நம்ம kadala paruppu vada ஸ்பெஷலாக ஒரு மசாலா அரைச்சி தான் நம்ம kadala paruppu vada சொல்ல போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம kadala paruppu vada தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இரநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ரெண்டு கப்பு ரெண்டு கப்பு கடலைப்பருப்பு சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கடலைப்பருப்பு எடுக்கும்போது இதை பாருங்க, கொஞ்சம் கலராக இருக்குங்களா, நல்லா முத்து முத்தாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி எடுத்தால் தான் கடலைப்பருப்பு வரைக்கும் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். தண்ணி சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா இது மாதிரி நல்லா கை வச்சு நல்லா கழுவி கழுகிட்டு கழுகிட்டு வேறு தண்ணி மாற்றிக்கோங்க. நல்லா கழுகிட்டு தண்ணி மாற்றிட்டு நான் ரெண்டு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். மூடி போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. ரெண்டு மணி நேரம் நல்லா கடலைப்பருப்பு நல்லா ஊறி வந்துடும். இப்போ இது ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. கடலைப்பருப்பு எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ கடலைப்பருப்பை தண்ணியிலேருந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்போ வடை பண்ணும் போதோ கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் அரைக்கணும். அப்போ தான் வடை நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்ம சோறு வடிக்கிறது இல்லைம்மா இது மாதிரி ஜன்னி மாதிரி எதாவது இருந்தால் நீங்கள் கடலைப்பருப்பு வச்சுன்னா நல்லா தண்ணி வடிஞ்சிடும். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு இது மாற்றி வச்சுக்கோங்க. இப்போது வடைக்கு ஒரு சின்னதாக ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அந்த மசாலா வந்து டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இதில் தோலை நீக்காமல் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோலை மட்டும் நீக்கிட்டு பத்து பல்லு பூண்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே எட்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்சது இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த மிக்சி ஜார்லேயே நம்ம ஏற்கனவே தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம்ல கடலைப்பருப்பு, அதை உள்ள சேர்த்துக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு உள்ள சேர்த்துட்டு இது ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், நான் அரைச்சது இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. பவுலில் மாற்றி கொடுத்துட்டு இருக்கிற கடலைப்பருப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி அரைச்சி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இருந்த கடலைப்பருப்பெல்லாம் அரைச்சி எடுத்துட்டோம். லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பை இதை பாருங்க, இந்த மாதிரி மாற்றி வச்சிருக்கோம் மாற்றி வச்சுக்கோங்க. நான் சொல்ல மறந்துட்டேன். மாற்றி வச்சுட்டேன்னா இதை உள்ளே சேர்க்கும்போது கையோட சேர்த்து பொரிக்கும் போது நல்லா கிறிஸ்பியாக கடிக்கும் போது டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பை ஊற வச்சது மாற்றி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கோம், உள்ளே சேர்த்துக்கோங்க. அஞ்சு பச்சை மிளகாயை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. உப்பு வெங்காயம் எல்லாத்தையும் படுற மாதிரி நம்ம எடுத்து மசாலாவோட சேர்த்து கை வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், இப்போ இதுல இருந்து ஒரு சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிக்கோங்க. எடுத்துட்டு இது மாதிரி உருட்டி எடுத்துட்டு இந்த இருக்கு பாருங்க, உள்ளங்கையில் இது மாதிரி வச்சு லைட்டாக இது மாதிரி இந்த மாதிரி அமுத்தி கொடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு வர எப்பயுமே நடுவில் கொஞ்சம் இதாக இருக்கணும், ஓரமெல்லாம் இந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்கணும். உங்களுக்கு இது மாதிரி வரலன்னா இது மாதிரி லைட்டாக இது மாதிரி கையெல்லாம் இது மாதிரி தட்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பார்க்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வடை பொரிக்கிறதுக்கு இரும்பு வானல்ல எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ஏற்கனவே தட்டி எடுத்து வச்சிருக்கோம்ல, அந்த வடையை உள்ளே சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்க்கும் போது ரொம்ப சூ சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லோ ஃபில்லாகவும் இருக்கக்கூடாது. இது மாதிரி இருந்தால் மட்டும்தான் வடை நல்லா கிறிஸ்பியாக வெந்து வெந்து வரும். இப்போ வடையை சேர்க்கும் போது இந்த அளவுக்கு ஹோல்ஸ் இருந்தால் அது போதும். ரொம்ப ஓவராக சூடாக இருந்தாலும் நம்ம சேர்த்த உடனே வடை மேலே மட்டும் கிறிஸ்பியாக கலர் ஆகிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். நீங்கள் இது மாதிரி சேர்க்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சு சேர்க்கும் போது தான் நல்லா கிறிஸ்பியாக வந்து வரும். இப்போ இருக்கிற வடையை போட்ட வடையை திருப்பி சே திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு இன்னொரு பக்கம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா வடை வெந்து பபுள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அடங்கிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ பாருங்கள், வெளில எடுக்கும்போது நல்லா கோல்டன் கலரில் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்து நல்லா ஈவனாக எல்லாம் ஒன்றா எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. இருக்கிற வடையெல்லாம் இதேமாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இருக்கிற கடலைப்பருப்பு வடையெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. கடலைப்பருப்பு வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நம்ம பூண்டு நம்ம பூண்டு இஞ்சி இதெல்லாம் சேர்த்துருக்குறது இதோட வாசனையெல்லாம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கடலைப்பருப்பு வடை சீக்கிரமாக ஜீரணமும் ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.